ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போத்தீஸில் தான் சாரீஸ் பார்த்துட்ருக்கோமா. இப்போ பாருங்கள், நமக்கு பட்டு சாரீ பார்த்துட்ருக்குறோம். பட்டு சாரியெல்லாம் வந்து நமக்கு கம்மி ரேட்லேருந்து நமக்கு போத்தீஸில் நிறைய கிடைக்கிது. இப்போ காமிக்கிற சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா 2800மா. 2800க்கு வந்து நிறைய சாரீஸ் வந்து இந்த செக்ஷனில் இருக்குதுமா. அதாவது 3000 ரூபாய்க்குள்ளார அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்லாவே கிராண்டாக இருக்குது. ஒருத்தர் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. 2800 ரூபாய்க்கு இது ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், நல்லா ஒரு வாடாமல்லி கலருக்கு வந்து ப்ளூ கலரில் பார்ட்ரு பல்லுவும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு மெரூன் கலருக்கு ப்ளூ கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சுருக்கு. இதுவுமே நமக்கு 2800 ரூபா. சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாடாமல்லி கலர்மா. டார்க் வாடாமல்லி கலருக்கு வந்து டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அவங்க எடுத்து போட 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 நானும் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே நல்ல ஒரு பிங்க்கும் மெரூனும் கலந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக கொடி போட்ட மாதிரி டிசைனு. அதுக்கு வந்து உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் பாருங்கள். பட்டு சாரி கலெக்ஷன் வந்து போத்தீஸில் நிறைய இருக்குமா. அதாவது கம்மி ரேட்லேருந்தே நமக்கு ஜாஸ்தி ரேட்டு வரைக்கும் சூப்பராக கலெக்ஷன் இருக்குது நமக்கு. இதுக்கு நல்லா ஒரு க்ரீன் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் வச்சது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட வருதுமா. இந்த இப்போ காமிச்ச அந்த க்ரீன் கலர் சாரீ பார்த்திங்கன்னா 4000 ரூபாய் போட்டிருக்காங்க. இதுவுமே 4875 75மா. இது அப்படியே செல்ஃபு தான் நமக்கு. நல்ல ஒரு க்ரீம் கலரில் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து சாஃப்ட் சில்க்குமா. எல்லாமே கலந்து தான் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீனு, அதில் வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு ரெட்டும் ஆரஞ்சு கலந்த மாதிரி அந்த கலரில் உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சில் வந்து க்ரீனில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க.
நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குமா. இதுலேயும் உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்காங்க. இது பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. டபுள் கலரு மெரூனில் வந்து, அதாவது க்ரீனும் இல்லாமல் அந்த மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் வந்து இது பல்லு கொடுத்துருக்காங்க, பல்லுவும் ப்ளவுஸும். இது பாருங்கம்மா, இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு கோல்டு கலரில் பர்பிள் கலரில் பார்ட்ரு, பல்லு, ப்ளவுஸ் வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியெல்லாம் கட்டினா அவ்வளோ எடுப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் இங்கு ப்ளூவில் வந்து ராயல் ப்ளூவில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் இதுவும். இந்த சாரீ பாருங்கம்மா, நல்ல ஒரு ரெட்டில் வந்து லைட் ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பல்லுவும் ப்ளூ கலரில் வருது. அது வந்து 3500 ரூபாம்மா அந்த ரெட் சாரீ. இந்த க்ரீன் பாருங்கள், க்ரீனில் வந்து நல்லா ஒரு செங்கப்பொடி கலர் சொல்லுவாங்கல்லம்மா, அந்த கலரில் உங்களுக்கு வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க பார்ட்ரு. இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ நல்லா இருக்குதுமா. நல்லா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி டிசைன். இது பாருங்கள், நல்லா ஒரு மெரூனில் வந்து மயில் கழுத்து கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குமா. இதெல்லாம் 2800. ஒரு சிலது வந்து ரேட்டு கொஞ்சம் கூட வருது. இதெல்லாம் வந்து செல்ஃப் ஒரே மாதிரி இருக்கும்லம்மா, அந்த மாதிரி சாரீஸ் இது. இதெல்லாம் கூட நமக்கு 2800மா. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷனு. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. உங்களுக்கு இன்னும் நான் நிறைய கலெக்ஷன்ஸுக்கு வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த சாரீலேயே பாருங்கள், இந்த வீடியோலேயே பாருங்கள், நிறைய சாரீஸ் வந்து உங்களுக்கு டிசைன் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கம்மா. இன்னும் நிறைய சாரீஸ் வந்து பட்டு சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்து வர்ற வீடியோலலாம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸ் கூட உங்களுக்கு நிறைய வீடியோவில் வந்து வரும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலலாம் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் நான். இது பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சில் க்ரீன் பாருங்கள். ரெஸ்ட் ஆரஞ்சுன்னு சொல்கிறாங்களாம்மா இப்போ புதுசாக ட்ரெண்டிங்காக. ஸோ அந்த ஆரஞ்சில் க்ரீன் கலரில் பல்லு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூமா, ப்ளூவில் வந்து ரெட் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. டிசைன் பாருங்கள், உடம்பு ஃபுல்லாகவே வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள், இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே 2800மா.
இதுவும் 2800. இங்கே பாருங்கள், கோல்டில் வந்து நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் ஆரஞ்சும் அப்படியே மெரூனும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்கம்மா. இதுவும் பாருங்கம்மா, நல்ல ஒரு பர்பிள் கலரில் வந்து சாரீ, ப்ளூ கலரில் பல்லுவும் ப்ளவுஸும். இந்த சாரீ பாருங்கள், நல்லா ஒரு க்ரீனில் வந்து பிங்க்கு. இது காமன் எப்பயுமே இருக்கும் அந்த கலரு. இது பாருங்கள், டார்க் க்ரீன்மா, அதில் வந்து பிங்க் கலர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு 4000 ரூபாய் போட்டிருக்காங்க சாரீஸு. பார்ட்ரு கூட கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக இருக்குது. இதுவுமே பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு கலர் காம்பினேஷன். ஆரஞ்சுக்கு வந்து மாதிரி க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்கம்மா. ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு உங்களுக்கு அங்கே லைட்டு ஷேட் அடித்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக கொஞ்சம் லைட்டாக இதாகுதுமா. இது பாருங்கள், நல்லா ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் வந்து பிங்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவுமே கோல்டுக்கு அது க்ரீன் கலர். நிறைய கலெக்ஷன் இருக்குமா. உங்களுக்கு நான் எது காமிக்கிறதுன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு ஃபுல்லாகவே செல்ஃபு தான், பிங்க்கு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த சாரீ.